இப்ப ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்லோகம் மூலம் கீதனினு வியாசரினு மனம் நமஸ்காரம் சேஸ்துமி மூன்றாவது ஸ்லோகத்தின் மூலம் ஏன் சேஸ்துமி கிருஷ்ணர் நீ தண்டம் பெறுத்துமி மூன்றாவது ஸ்லோகம்ல ஏ முச்ச கீதனி வாயின கறந்ததாக கூறப்பட்டது அப்படி கீதை கறக்கப்படுகிறது என்றால் எ உண்டி கரந்தேரு ஊருக்கோசரம் கரந்தேரு அட்ல கேள்வியும் மன ஃபஸ்ட் வந்து அந்த உபனிஷத்து தோட சாரமு அட தெவல அட்லேதா அந்த தெரிசன ஒரு உவமை இக்கட செ பசு அட்லே மனக்கு ஹோலி அண்ட் செல்வம் லக்ஷ்மி

దోక్తా గోపాల నందనக పార్తోவత్ சுதிர்போக்தா தோக்தம் கீதாமிருதம் மகத்து ஏமி அட்லாண்டம் ఈ ஆவுல் நீத்தான்னு கரப்பவர் யார் அட்லாஞ்சி பேசு ஆ கிருஷ்ணர் இது మనకు நசனே తెలుసు ஸ்லோகன்ல எப்படி உண்டியே அட்லாண்டு செப்பிந்துயே காது புராண காலம் புராண எந்தையோ ஒரு காலம் பழைய காலத்துல இருந்து எல்லா நாட்டுல இருக்கிறவங்களும் இந்த பால் அப்படிங்கிறது பசுவின் பால் அப்படிங்கிறது ஒரு நல்ல உணவாக இருந்து வந்தது அதே மாதிரி தான் கீதையில் உண்டு அறிவுரைகள் எப்படுமே மாறுது என்றுமே மாறாத சத்தியம் என்றுமே மாறாத உண்மை கீதத்தோட உபதேசம் கண்ட்ரி எக்காலத்திலும் எவ்விடத்திலும் பொருந்துகிறது ஏல அட்லாண்டே தனி உட்பொருள் எப்படுமே மாறாத மெய்ப்பொருள் தானிதா கீதை அமிர்த்தம் அட்லாண்ட செப்தாந்தி தமிழ்ல சூப்பர் பிரேஸ் உந்தி எது என்றும் இரவாததோ எது காலத்திற்கு உட்படாததோ காலத்தினால் மாறாததோ அதுவே அமிர்தம் அதுவே கீதை என்னும் அமிர்தம் இது ஏன் மனத்தோட ஸ்வரூபம் மனம் ஓரு அட்லாண்ட எத்தி சூய்ஸ்தாந்தி கீதாமிருத்தம் ஞானாமிருத்தம் அறிவென்னும் அமிர்தம் நீ தவாலகி இஸ்தேனும் தக்குவகாது ன்கா சப்பபோது நம்ம மீதவாளுக்கு இயனு இயனு മനகு தெளிவு முதிர்ச்சி அந்த ஒச்சு அதுகதா গীತಾமிரதம் மகத் அதேந்தி அரிதிலும் அறியது உயர் உயர்ந்து அதான்டா சொல்ற